அனைவருக்கும் வணக்கம். நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை இந்த வாரம் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ஏழு ராசிக்காரவங்களை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இந்த ஏழு ராசிக்காரவங்களுக்கு இந்த வாரம் நடக்கக்கூடிய சுப பலன்கள் என்ன, என்னென்ன விஷயங்கள் வந்து நமக்கு சக்ஸஸ் ஆகும், என்ன காரியங்கள் நமக்கு சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு தெளிவான விளக்கத்தோட பொது பலனாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இந்த வாரம் முழுவதும் சகல தோஷங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடிய அமைப்பில் சந்திரனும் குரு பகவானும் சேர்ந்து கால சக்கரத்திற்கு மூன்றாவது வீட்டில் மிதுன ராசியில் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன். அந்த குருவும் சந்திரனும் ஏழாம் பார்வையாக காலச்சக்கரத்திற்கு ஒன்பதாம் வீட்டை பார்ப்பது அதை விட ரொம்ப சிறப்பான பலன். இந்த அமைப்பில் ஏழு ராசிக்காரவங்களுக்கு இந்த வாரம் நடக்கக்கூடிய மிகப்பெரிய அற்புதமான யோக பலன்கள் அப்படிங்கிறது நிறைய இருக்குது. இருந்தாலும் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு ஐந்து ஐந்து விஷயங்கள் அப்படிங்கிறது தெளிவாக பார்க்கலாம். முதலாவதாக இருக்கக்கூடிய ராசி ரிஷபம் ராசி. ரிஷபம் ராசிக்கு இந்த வாரம் முழுவதுமே சிறப்பான அற்புதமான யோக பலன்களை தரக்கூடிய வாரமாக இருக்கின்றது. உங்களுடைய சிந்தனை செயல்பாடுகள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். இந்த வாரம் கொடுத்த பணம் கைக்கு வர்றது பல பேருக்கு நடக்கும். இந்த வாரம் நீங்கள் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போனீங்கன்னா அங்கே ஒரு முக்கியமான நபரை நீங்கள் சந்திப்பீங்க. அந்த முக்கியமான நபரால் உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்போ ஒரு ஹெல்ப்போ ஏதோ ஒன்று நிச்சயமாக கிடைக்கும். அவங்க உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க. இது ஒரு கோவிலில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த வாரம் ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த சம்பவம் தெய்வ கடாட்சத்தால் நடக்கக்கூடிய அமைப்பு. ஒரு மிகப்பெரிய ஆன்மீக குருமார்கள் கூட உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுப்பாங்க, நீ நல்லா இருப்ப. ஒரு பெரியவங்க அருளாசி கொடுப்பாங்க, நீ நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லி உங்களுக்கு அந்த அருளாசி கிடைக்கும். இதனாலேயே முக்கால்வாசி இந்த வாரம் முழுவதும் ரிஷபராசி நண்பர்களுக்கு சந்தோஷமான வாரமாக இருக்கின்றது. செல்வாக்கும் சொல்வாக்கும் உயரக்கூடிய வாரமாக இருக்கும். கடந்த வாரத்தில் கணவன் மனைவி பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஒரு மனஸ்தாபங்கள் இருந்தது. இந்த வாரம் விலகி ஒரு அந்யோன்யமாக பாசத்தோடு இருக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கின்றது. பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கின்றது. குழந்தைகளால் சந்தோஷம் மகிழ்ச்சி அப்படிங்கிறது நிறைய கிடைக்கும். அதே மாதிரி சுப செலவுகள் அப்படிங்கிறது இந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே இருக்கின்றது. அதாவது குடும்ப தேவைகளுக்கான செலவுகள், ஒரு நகை வாங்குறேன், ஒரு ஆபரணம் வாங்குறேன், ஒரு ட்ரெஸ் எடுக்கிறேன், ஒரு பாத்திரங்கள் வீட்டுக்கு தேவையானது வாங்குறேன், ஒரு லக்ஸரியஸான ஆடம்பரமான பொருட்கள் வாங்குறேன் அப்படிங்கிறதெல்லாம் இந்த ரிஷபராசிக்கு நடக்கக்கூடிய வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது நண்பர்களே. வேலையில் ரொம்ப சுறுசுறுப்பாக இயங்குவீங்க. எதிர்கால சிந்தனைகள் அப்படிங்கிறது வளர்ச்சி பாதையை நோக்கி உங்களுடைய சிந்தனை செயல்பாடுகள் கண்டிப்பாக இருக்கும். இந்த வாரமே ஆரோக்கியமான வாரம், உங்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த வாரம்.
இந்த வாரத்தில் வந்து கண்டிப்பாக ரிஷபராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்டத்தின் வாயிலாக பண வரவு அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைச்சே தீரும். அடுத்ததாக மிதுனம் ராசி. மிதுன ராசி நண்பர்களுக்கு ஒரு தெய்வ கடாட்சமான வாரம்ங்க இந்த வாரம். முழுக்க முழுக்க நீங்கள் எந்த தெய்வத்தை மனசால நினைச்சு வணங்கி வழிபட்டீங்களோ அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகம் இந்த வாரம் கிடைச்சு பல விஷயங்களை நீங்கள் சக்சஸ் பண்ணக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கின்றது. பொதுவாகவே வந்து நமக்கு தெய்வத்தினுடைய அருள் கிடைச்சாலே போதும் இல்லையா? அதனால சிவனின் அருள்வாக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரியவங்க வந்து உங்களுக்கு ஒரு அருள்வாக்கு இந்த வாரம் கொடுப்பாங்க. ஏன்னா உங்க ராசியிலேயே குருவும் சந்திரனும் இணைந்திருக்கக்கூடிய நேரம் இந்த வாரம். ஆரம்பத்திலே குருவும் சந்திரனும் உங்க ராசியில இணைந்திருப்பாங்க. குருவும் சந்திரனும் இணைந்து ராசியில இருக்கின்ற பொழுது சகல தோஷங்களும் நிவர்த்தியாகும் அப்படிங்கிறதான். இந்த வாரம் மிதுன ராசி நண்பர்கள் அதாவது சொத்து சுகம் வாங்குறதுக்கான அடித்தளம் போடுவீங்க. வாகனங்கள் வாங்குறதுக்கான எண்ணங்கள் இந்த வாரம் உங்களுக்கு நிறைவேறும். அது மட்டும் அல்லாமல் கேட்ட இடத்துல பண உதவி அப்படிங்கிறது மிதுன ராசி நண்பர்களுக்கு கிடைக்கும். சொந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த வாரம் ரொம்ப அசுர வளர்ச்சியான வாரமாக இருக்கின்றது. நல்ல காசு பார்க்கக்கூடிய வாரம், நல்ல வேலை அப்படிங்கிறது மிதுன ராசி நண்பர்களுக்கு பல பேருக்கு இந்த வாரம் அமைகின்றது. இதனாலேயே நமக்கு வருமானம் இழப்பீடுகள் இல்லாமல் சந்தோஷமாக போகக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கின்றது நண்பர்களை. மிதுன ராசியை பொறுத்த மட்டும் குறைகள் ஒன்றும் இல்லை. ஆரோக்கியமான வாரம். உடல் ஆரோக்கியமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதாவது ஒரு மன அழுத்தம் இருந்துச்சு மாறிடுச்சு, மன சங்கடங்கள் மாறிடுச்சு, மன குழப்பங்கள் மாறுது. இப்படி பல குழப்பங்கள் சிக்கல்கள் தீர்ந்து நிம்மதியாக இருக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு இருக்கின்றது. கடன்களிலிருந்து விடுபடக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கின்றது நண்பர்களே. உங்களுக்கும் அதிர்ஷ்டத்தின் வாயிலாக பணவரவு நிச்சயமாக இருக்கின்றது. அடுத்ததாக கடகம் ராசி. எல்லாம் இன்பமயம். இந்த வாரம் முழுவதும் கடக ராசிக்கு தெய்வ கடாட்சம் பொருந்திய வாரமாக இருக்கின்றது. ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல சந்திரன் குரு. அதாவது மனசுல நிம்மதியே இல்லைங்க, சந்தோஷமே இல்லைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய பல பேருக்கு இந்த வாரம் முழுவதுமே மகிழ்ச்சியான வாரமாக இந்த வாரம் இருக்கின்றது. பணத்துக்கு பஞ்சமில்லை, வரவுக்கு பஞ்சமில்லை, அதே மாதிரி செலவுக்கும் பஞ்சமில்லை. எல்லாம் சுப செலவுகள். உங்களுடைய வாக்கு வன்மை, சொல்வாக்கினால் பணம் சம்பாதிக்கக்கூடிய திறமை கடகராசி நண்பர்களுக்கு அதிகமாக இருக்கின்றது. அதிகமாக பண வரவு வந்தாலும் அதிகமான செலவுகளும் இந்த வாரம் கடகராசி நண்பர்களுக்கு இருக்கின்றது. கடகராசி நண்பர்களுக்கு இந்த வாரத்தில் கண்டிப்பாக அதிர்ஷ்டத்தின் வாயிலாக பண வரவு அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட தொகை, நீங்கள் இவ்வளவுதான் எனக்கு கிடைக்கணும், இந்த தொகை கிடைச்சா நல்லா இருக்கும், என்னுடைய பிரச்சனைகளை தீர்த்துக்குருவேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும்.
பேங்க் லோன் அப்படிங்கிற விஷயம் கடகராசி நண்பர்களுக்கு கேட்ட உடனே கிடைக்கும். இங்கே ஒரு லோனுக்கு அப்ளை பண்ணிங்கன்னா இந்த வாரத்தில் கண்டிப்பாக அந்த லோன் கிடைச்சிடும். அப்போ வேலையில் தொழிலில் ஒரு முன்னேற்றமான வாரமாக இந்த வாரம் இருக்கின்றது. கடகராசி நண்பர்களுக்கும் தெய்வ கடாட்சம் பொருந்திய வாரமாக இந்த வாரம் இருக்கின்றது. உங்களுடைய இஷ்ட தெய்வம், குல தெய்வம் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்ணு திறக்குது ஐயா. அந்த வாரத்தில் நான் நினச்சி கூட பார்க்கல, பல சிக்கல்லேருந்து மீண்டு வெளியில் வருவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஏதோ தெய்வத்தினுடைய அனுகிரகம் எனக்கு கிடைச்சிருக்கு போல தெரியுது, எல்லாமே கடவுளோட செயல், அதனால் நான் கும்பிட்ட கடவுள் எனக்கு கைவிடலை, என்னை கைவிடலை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த வாரம் சிறப்பான வாரம். கடகராசி நண்பர்கள் அருமை. கல்வி, வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். சுய சம்பாத்தியத்தினால நம்ம உயர போகிறோம். கடகராசி நண்பர்களுக்கு சுய சம்பாத்தியம் நிறைய கை கொடுக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்ப சிறப்பாக இருக்கும். பயணங்களில் ரொம்ப ரொம்ப திருப்தியான பயணங்களாக இருக்கும். அடுத்ததாக சிம்மம் ராசி. சிம்ம ராசி நண்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே ஆதாயம் நிறைந்த வாரமாக இருக்கின்றது. அதாவது பத்து ரூபா வர்ற மாதிரி இருந்தால் பேச்சு பேசுவோம். ஒரு பேச்சு பேசினா கூட எனக்கு ஒரு பத்து ரூபா ஆதாயம் இருந்தால் பேசுவோம் அப்படிங்கிறதா இந்த வாரம் சிம்ம ராசிக்கு இருக்கக்கூடிய அற்புதமான யோகம். தேவையில்லாமல் பேச மாட்டேங்க, ஒரு தேவையில்லாத பிரச்சனைகளில் ஈடுபட மாட்டேங்க. அதே மாதிரி தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களை தேடியும் வராது. எந்த சிக்கலும் இந்த வாரம் இருக்கவே இருக்காது. குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி, ஒற்றுமை அப்படிங்கிறது நிறைய இருக்கும். கணவன் மனைவி உறவு இந்த வாரம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். கடந்த வாரத்தில் ஒரே சண்டை சச்சரவு, மனசுக்கு நிம்மதியே கிடையாது அப்படின்னு இருந்தவங்கெல்லாம் இந்த வாரம் பரவாயில்லையா, போன வாரம் இருந்த பிரச்சனை இந்த வாரம் தீர்ந்துருச்சு, எல்லாமே கடவுளுடைய அனுகிரகம் அப்படின்னு சொல்லி இந்த சிம்மராசி நண்பர்கள் மனசை தேத்திக்கிட்டு சந்தோஷமா இருப்பீங்க. விரும்பிய இடமாற்றம், சில பேருக்கு சிம்மராசி நண்பர்களுக்கு பணியில் உயர்வு கிடைக்கிறது, விரும்பிய இடமாற்றம் கிடைக்கிறது, கேட்ட இடத்துல பணம் கிடைக்கிறது, உதவி உபகாரங்கள் கிடைக்கிறது, குடும்பத்தில் வந்து மூத்தவங்களுடைய சப்போர்ட் கிடைக்கிறது, எல்லாமே சிம்மராசி நண்பர்களுக்கு இந்த வாரம் இருக்கின்றது. தாய் தந்தையருடைய பாசம், அன்பு அப்படிங்கிறதெல்லாம் அப்படியே தெள்ள தெளிவாக கிடைக்கும். குறைகள் இல்லாமல் இருக்கும். ரொம்ப பாசமாக இருக்கக்கூடிய வாரமாக இருக்கும். அவங்களால உங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குது. அப்பா அம்மாவுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது சிம்மராசி நண்பர்களுக்கு அதிகமாக இருக்கின்றது. இந்த நேரங்களில் அவர்களால் நிறைய பண உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த வாரம் நான் ஒரு வண்டி வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன், எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கப்பா அப்படின்னா கட்டாயம் பண்ணுவாங்க. அதே மாதிரி அம்மா கிட்ட கேட்டாலும் கண்டிப்பாக அவங்களும் ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்போ அப்பா அம்மா அப்படிங்கிறது இந்த சிம்மராசி நண்பர்களுக்கு இந்த வாரம் நல்லா ஹெல்ப் பண்ணக்கூடிய வாரமாக இருக்கின்றது. நண்பர்களாலும் மிகப்பெரிய ஆதாயம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குது. ஏன்னா அஷ்டம சனியில் இப்படியெல்லாம் நல்ல விஷயங்கள் நடக்குமாயா அப்படின்னு கேட்டால், குருவும் சந்திரனும் இணைந்து பதினோராம் இடத்தில் இருக்கின்ற பொழுது அஷ்டம சனியவே அதனால் வரக்கூடிய கெடு பலன்களையே நிப்பாட்டி வைக்குதுங்க.
அப்போ இந்த வாரத்தில் வந்து சிம்மராசி நண்பர்களுக்கு பண வரவுக்கு பஞ்சமில்லாத வாரமாக இருக்கின்றது. கேட்ட இடத்துல கட்டாயம் பணம் கிடைக்கும். கொடுத்த பணம் பல பேருக்கு கைக்கு வரும். தொழில் இருந்த சிக்கல்கள், வேலையில் இருந்த சிக்கல்கள், குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள், நண்பர்களுக்குள்ள இருந்த மனஸ்தாபங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு பிரச்சனைகளை தீரக்கூடிய அமைப்பில் தான், தீர்க்கக்கூடிய அமைப்பில் தான் இந்த வாரம் இருக்கின்றது நண்பர்களே. ரொம்ப சந்தோஷமான வாரம். அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசி எப்போவுமே ராஜா தான். அது இந்த வாரத்தில் சிம்மாசனத்தை கால் மேலே கால் போட்டு உட்காரக்கூடிய வாரம் இந்த துலாம் ராசிக்கு. அற்புதமான நல்ல யோகமான நேரம். பாக்கியஸ்தானத்தில் சந்திரனும் குரு பகவானும் இந்த வாரம் தொடங்குற போது இதுக்கு மேலே என்ன வேணும்? நிறைய கோயில் குளத்துக்கு போயிட்டு நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சுட்டு வந்தீங்களோ அந்த வேண்டுதல் எல்லாம் உங்களுக்கு நிறைவேறக்கூடிய வாரம். இதுதான் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய அற்புதமான யோகம். துலாம் ராசி நண்பர்கள், சகோதர சகோதரிகள், மனசுல என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தீங்களோ அந்த நினைத்த காரியங்கள் நடக்கக்கூடிய அமைப்பில் இந்த வாரம் உங்களுக்கு பல விஷயங்கள்ல நன்மைகள் தரக்கூடிய வாரமாக இருக்கின்றது. இந்த துலாம் ராசி நண்பர்களுக்கு வந்து குருமார்களுடைய அருளாசி அப்படிங்கிறது, பெரியவர்களுடைய அருளாசி அப்படிங்கிறது இந்த வாரம் கிடைக்குது. இந்த வாரம் முழுவதுமே பண வரவுக்கு பஞ்சமில்லாத வாரமாக இருக்கும். குடும்ப தேவைகள், சுப செலவுகள் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வாரம் நிறைய இருக்கும். அந்த செலவுகளுக்கு பண வரவும் கண்டிப்பாக கைக்கு வந்துடும். திருப்தியான வாரமாக இந்த வாரம் இருக்கின்றது. நிறைய துலாம் ராசி நண்பர்களுக்கு வேலையில் மாற்றங்கள் அப்படிங்கிறது நிகழும். கண்டிப்பாக இந்த வேலையை விட்டு இன்னொரு வேலைக்கு போகலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறேன், ஒரு தொழில் மாற்றம் பண்ணலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறேன், என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரே யோசனை குழப்பங்கள் எல்லாம் எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு பல பேருக்கு குழப்பங்கள் தீர்ந்து வேலையில் வந்து பொசிஷனில் கரெக்டாக உட்காரக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு இருக்குது. அப்போ ஃபிக்ஸடாக ஒரு வேலையை நீங்கள் கைப்பற்றுவீங்க இந்த வாரம். உங்களுடைய சிந்தனைகளில் குழப்பமான சிந்தனைகள் மாறி உங்களை தெளிவாக சிந்திக்க வைக்கக்கூடிய அமைப்பில் நிச்சயம் அந்த வாரம் இருக்கின்றது. அப்போ துலாம் ராசி நண்பர்களுக்கு குறைகள் ஒன்றும் இல்லை. ஆரோக்கியத்தில் நல்ல சிறப்பாக இருக்குது. உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது மட்டும் அல்லாமல் பணி உயர்வு அப்படிங்கிறது நிறைய பேருக்கு துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த வாரம் நிச்சயமாக கிடைக்கும். சம்பள உயர்வு, எக்ரிமெண்ட் இந்த வாரம் நிச்சயமாக இருக்கும். ஆன்மீக பயணங்கள், கோவில் குளங்களுக்கு போகிறது, கோவில் திருப்பணிகள், தெய்வ காரியங்கள் செய்கிறது எல்லாமே உங்களுக்கு இந்த வாரம் சிறப்பு. அதனால் குறைகள் ஒன்றும் இல்லை துலாம் ராசி நண்பர்களுக்கு. கும்பராசி நண்பர்கள் இந்த வாரம் மிகப்பெரிய புண்ணியவான்கள். நீங்கள் செஞ்ச புண்ணியம், நீங்கள் செஞ்ச தானம், தர்மம் இதுவே உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்குது. நானும் நிறைய கோயில் குளத்துக்கு போயிட்டேன் ஐயா, நிறைய வேண்டிட்டேன், நிறைய தர்ம காரியங்களெல்லாம் பண்ணிட்டேன். ஆனால் என்ன பண்ணினாலும் எனக்கு நடக்கிறது என்னமோ ஆப்போசிட்டாக தான் நடக்குது, நான் நினச்ச மாதிரி சந்தோஷமாக இருக்க முடியலையா, பல விதத்திலே நான் குழப்பங்களோடையே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்லக்கூடிய நிறைய பேருக்கு இந்த வாரம் நல்ல யோக பலன்களை தரக்கூடிய வாரமாக இருக்கின்றது. அஞ்சாம் இடத்துல குருவும் சந்திரனும். இதுக்கு மேலே என்ன சொல்கிறது? அப்போ நீங்கள் இந்த வாரம் மனசில் என்ன நினைக்கிறீங்களோ, என்ன காரியம் என்ன விஷயம் நமக்கு சக்சஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நினைப்பு அப்படிங்கிறது உங்களை வந்து கண்டிப்பாக நடத்தி கிடக்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்கும். நீங்கள் நினைச்ச காரியங்கள் நடக்கும் அப்படிங்கிறதுக்கு அஞ்சாம் இடம் ரொம்ப ரொம்ப வலுவாக இருக்கின்றது. லாபஸ்தானத்தை பார்க்கின்றார்கள் சந்திரனும் குருவும். தொட்ட காரியங்களில் அனைத்தும் வெற்றி அப்படிங்கிறது இருக்குது. கேட்ட இடத்துல பண உதவி நிச்சயமாக கிடைக்குது. நிறைய கோவில்களுக்கு நீங்கள் நன்கொடைகள் கொடுப்பீங்க, கோவில் திருப்பணிகளில் கலந்துக்கிறவங்க, ஆன்மீக சுற்றுலாக்கள் நிறைய பேர் போவீங்க, தெய்வ காரியங்களில் ஈடுபட்டே மிகப்பெரிய புண்ணியங்களை வந்து கும்பராசி நண்பர்கள் இந்த வாரம் தேடிக்கிறவங்க. அப்போ கடவுளுடைய அனுகிரகம் கிடைத்த வாரமாக இந்த வாரம் இருக்கின்றது. இதனாலேயே கும்பராசி நண்பர்களுக்கு பல பிரச்சனைகள் இந்த வாரம் தீரும். பணப்பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனை, குடுக்கல் வாங்கல் பிரச்சனை, சொத்து சுகங்கள் பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள், இப்படி பல விஷயங்கள் போயிட்டு இருக்குது. இதை எனக்கு ஒரு சாதகமான பலனை நான் எதிர்பார்க்குறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய கும்பராசி நண்பர்களுக்கு இந்த வாரம் உங்களுக்கு சாதகம்தான். பாதகமே இல்லாத வாரமாக இந்த வாரம் இருக்கின்றது. அதிர்ஷ்ட வாய்ப்புகளின் மூலமாக பண வரவை பெறக்கூடிய ராசிகளில் கும்பராசி நண்பர்களும் இருக்கின்றீர்கள் ஐயா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனம் ராசி. மீன ராசி நண்பர்களுக்கு இந்த வாரம் என்ன அப்படின்னு கேட்டால், எங்கள் தாத்தா செஞ்ச புண்ணியம், எங்கள் அப்பா செஞ்ச புண்ணியம், எங்கள் அம்மா செஞ்ச புண்ணியம், அதனால தான் நான் நல்லா இருக்கிறேன். இந்த வாரம் எனக்கு கொஞ்சம் பரவாயில்ல, யாருனாலையோ திடீர் திடீர்னு எனக்கு ஒரு உதவி உபகாரங்கள்லாம் கிடைக்குது, நான் நினச்சி கூட பார்க்கல. என்னை கூப்பிட்டு ஆசீர்வாதம் பண்ணுவாங்கன்னு கூட நான் நினச்சி கூட பார்க்கல. வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சண்டை சச்சரவோடையே போயிட்டு இருந்தோம். ஆனால் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஒற்றுமையாக இருக்கிறோம். இது எப்படி நடந்துச்சுன்னு எனக்கே தெரியல. பரவாயில்ல, கடவுளுடைய அனுகிரகம் நமக்கும் இருக்குது அப்படின்னு மனசை தேத்திக்கிறக்கூடிய அமைப்பில் தான் இந்த மீனராசி நண்பர்கள் இந்த வாரம் இருப்பீங்க. மனக்குழப்பங்கள், மனச்சஞ்சலங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கவே இருக்காது. மன கஷ்டங்கள் மாறக்கூடிய அமைப்பில் இந்த வாரம் இருக்கின்றது. அதே மாதிரி தாயாரினுடைய உதவி, அப்பாவனுடைய உதவி அப்படிங்கிறதெல்லாம் இந்த மீனராசி நண்பர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குது. வேலை செய்யக்கூடிய இடங்களில் நிறைய பேருக்கு பதவி உயர்வு அப்படிங்கிறது இருக்குது, சம்பள உயர்வு அப்படிங்கிறது இருக்கிறது. ஏன்னா இந்த குருவும் சந்திரனும் இணைந்து நான்காம் இடம் சுகஸ்தானத்திலிருந்து ஏழாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்ப்பது அப்படிங்கிறது ஜீவனம், தொழில், வருமானம் அப்படிங்கிறது மீனராசி நண்பர்களுக்கு சிறப்பாக இருக்குது. எல்லா விஷயத்திலுமே ஆதாயம் பார்க்கக்கூடிய வாரம்தான் இந்த வாரம். கேட்ட இடத்துல உதவி உபகாரங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும்.
அதாவது பாக்கெட்டில் எப்போவுமே பணம் இருந்துக்கிட்டே இருக்கும் இந்த வாரம். இந்த வாரத்தில் மீனராசி நண்பர்கள் நிறைய பேர் புதுசாக வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. உயர் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில் மிகப்பெரிய வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குது, தோல்விகள் இல்லை. உயர் பதவி ப்ரமோஷன் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருக்குது. நல்ல வேலை வாய்ப்பில் போய் உட்காரக்கூடிய யோகம் மீனராசி நண்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த வாரத்தில் கிடைக்கும் ஐயா. அதே மாதிரி வீட்டுக்கான அஸ்திவாரம், இந்த வாரம் வந்து நம்ம புதுசாக ஒரு வீடு கட்டலாம் பிளான் பண்ணியிருக்கிறேன், இந்த வாரம் ஒரு இன்ஜினியரை பார்க்கலாம், அதை பற்றி பேசலாம், இந்த திட்டம் அப்படிங்கிறது இந்த வாரம் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய வாரமாக இருக்கும். அதை பற்றி பேசுவீங்க. இதெல்லாம் வந்து கடவுளுடைய அனுகிரகத்தால் நடக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கிறது. கண்டிப்பாக அதிர்ஷ்டம் நிறைந்த வாரம் அப்படிங்கிறத மீனராசி நண்பர்களுக்கு தாராளமாக சொல்லிக்கொள்ளலாம். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.